அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பிரச்சனைகள், கடன்கள், நோய்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம விட்டு நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், மனம் மகிழ்ச்சி அடையணும், வீட்டில் நிம்மதி சந்தோஷம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு ஒரு விசேஷமான நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. முதல்ல இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தலாம். இன்றைக்கி மே மாதத்தின் பதினாறாம் தேதி, வைகாசி மாதத்தின் இரண்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியானது இருக்குது. இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கணும்ட்டு விநாயக பெருமானிடம் வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியை பொறுத்த வரைக்கும் மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது தான் மிக உகந்த ஒரு நேரமாக கருதப்படுது. வளர்ப்பிறை சதுர்த்தியில் காலை நேரத்துலையும், தேய்பிறை சதுர்த்தியான இந்த சங்கடகர சதுர்த்தியில் மாலை ஆறு மணிக்கு மேலேயும் வீட்லேயோ கோவில்லையோ வழிபாடு செய்கிறது சிறப்பான பலன்களை வந்து தரும். மேலும் இந்த நாளில் நமக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மே மாதத்தின் பதினாறாம் தேதி இதில் வர இந்த ஒன்றையும் ஆறையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த வருடமானது இருபத்தைந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுன்னு வந்து கிடைக்கும். அப்போ ஏழு ஏழு அப்படின்னு வந்து கிடைக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எண்ணினுடைய சேர்க்கை வரும்போது பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே இந்த செவன் செவன் போர்ட்டல் பற்றி நம்மளுடைய சேனலில் தேவைக்கு அதிகமாகவே வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறேன். நிறைய வீடியோக்களும் வந்து இருக்குது. டைம் கிடைக்கும்போது பாருங்கள். இந்த சிறப்பெல்லாம் இருக்கிறதுனால தான் ஏற்கனவே நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். கற்பூரவள்ளி இலை ஒன்று கிடச்சிச்சின்னா கூட ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை வந்து சுத்தமாக இருக்கிற பெண்களும் செய்யலாம், பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் செய்யலாம். அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு விதமான முறைகள் குறித்து சொல்லியிருப்பேன். டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள். இவை தவிர மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது, டைமிங்ஸ் வந்து என்ன, எந்த மாதிரி செஞ்சால் நம்மளுடைய விருப்பங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து இருக்கும். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் யாருடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் இருக்குது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு வேணும், ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே கையில் ஒரு பொருளை வச்சுட்டு ஒன்று சொன்னீங்க அப்படின்னாவே அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து நொடியில் தீரும், மேஜிக் போட்ட மாதிரி வாழ்க்கையே வந்துட்டு மாறும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அளப்பரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களினுடைய லிங்க் எல்லாமே இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்து செஞ்சு பலனடையுங்க. இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பணவரவை அதிகப்படுத்தி தருவதற்கும் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும் உண்டான பரிகாரம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். ரெண்டையுமே நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முதல்ல கஷ்டங்கள் தீர்வதற்கான பரிகாரம் செய்யறது குறித்து பார்த்தரலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதை செய்கிறதுக்கு எந்த ஒரு டைமிங்கும் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் பயன்படுத்தணும். அது ஒன்றே ஒன்று தான் ரூல்ஸு. இப்போ இந்த பேனா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உடனே வந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திக்கோங்க. இந்த சமயத்தில் வேறு எதையுமே நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. இந்த மெத்தடை செஞ்சால் நமக்கு ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகத்தையும் உங்கள் மனசில் வந்து நீங்கள் கொண்டு வந்துக்க கூடாது. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது வந்து விநாயகர் பெருமானுக்கு உரிய நம்பர். நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான நம்பர்னே சொல்லலாம். இதை தினந்தோறுமே நீங்கள் உங்களுடைய கையில் எழுதிட்டு ஒரு முறையாவது பார்த்து சொல்கிறது, பார்த்துட்டே இருக்கிறது, இதெல்லாமே உங்களுடைய கஷ்டங்களை வந்து போக்கும். அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Four six four two nine four six four two nine இதுதான் இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. குழந்தை பிறக்க மாட்டேங்குதுன்னு ஏங்கி தவிக்கிற பெண்கள் கூட இதை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து உங்களுடைய இடது கையில் எழுதிட்டு தினமும் வந்துட்டு நீங்கள் பார்த்து நம்பிக்கையோடு இதை சொல்வதன் மூலமாக நிச்சயமாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதுவும் தொடர்ந்து மூன்று மாதங்கள் நீங்கள் இதை செஞ்சீங்கும் போது நிச்சயமாக கருத்தரிக்கும் பாக்கியம் வந்து உங்களுக்கு உண்டு. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் கவலைகள் தீர்வதற்கு எல்லாமே இந்த பரிகாரம். அந்த மாதிரி நினைக்கிறவங்கெல்லாம் இதை வந்துட்டு செய்யுங்க. அடுத்தது பணம் வந்து பல மடங்கு பெருகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறவங்களுக்காக அடுத்த பரிகாரம் வந்து சொல்கிறேன். இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ நான் மேலே சொன்ன அந்த பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஏழுங்கிற எண்ணிக்கையில் அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானின் அம்சம் பொருந்தியது. அதுவும் பச்சரிசியாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருட்களில் ஒன்றா வந்து மாறிடும். மேலும் முனை உடையாத மாதிரி பச்சரிசியாக நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அதாவது குருணை குருணையாக இல்லாமல் நல்லா ஷார்ப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லைங்கிறவங்க பாசுமதி அரிசி கூட பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஏழுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஏழு ஏழுங்கிற சேர்க்கை வந்து இருக்குது, சரிங்களா? இப்போ இதை எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பொடி வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பட்டை பொடி வந்து நல்ல நறுமணம் மிகுந்தது. இது இருக்கிற இடத்துல நல்ல ஒரு பணவசியம் உண்டாகும். இப்போ பவுடராகவே இது நிறைய கடைகளில் வந்து கிடைக்குது. அந்த மாதிரி இல்லைன்னா நீங்களே ஒரு சிறு துண்டு எடுத்துகிட்டு அதை நல்லா கல்லில் போட்டு கொட்டியோ மிக்சர் ஜாரில் அரைச்சோ பவுடர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவை. இப்போ இந்த ரெண்டையும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த பட்டை பொடியை வந்துட்டு நீங்கள் கொட்டிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே அந்த ஏழு அரிசியும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய வலது கையால் மூடிக்கோங்க. கண்களை மூடி பணம் உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு வரவேண்டிய பணம் திரும்ப கிடைக்கிற மாதிரியும், உங்களுக்கு ஆஃபீஸில் வந்துட்டு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற மாதிரியும், ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரியும், யாராவது உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் ஏமாற்றிருந்தாங்கன்னா அவங்க உங்களை தேடி வந்து கொடுக்குற மாதிரியும், இதுபோல் நமக்கு வர வேண்டிய பணம் நம்மளை தேடி வர மாதிரி நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணணும். இப்போ லாட்ரி வாங்கியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிட்ட மாதிரி இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணலாம். கூடவே வந்து என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கிறது, அளவில்லாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்கிறதும் நல்லது தான். மணி அஃபர்மேஷனும் சொல்லுங்கள், கூடவே வந்து அப்படியே விசுவலைஸ் பண்ணுங்கள், அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இதை ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பட்டை பொடியும் அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுடலாம். அதாவது அப்படியே வந்துட்டு அந்த பர பரவற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஊதி விட்டுடலாம். இல்லைன்னா பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது ஹேண்ட்பேக்கில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து ஊதி விட்டுடலாம். இப்போது உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா ரெண்டு முறை இதே மெத்தடை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் கொஞ்சம், பீரோவில் கொஞ்சம்னு ஊதி விடலாம். அதே போல் உங்களுடைய கணவருடைய பர்ஸில் கொஞ்சம்னு நீங்கள் ஊதி விடலாம். சாதாரணமாகவே ஏழு அரிசி நம்மளுடைய பர்ஸில் வச்சாவே பணம் வந்து பெருகும். அதே போல் பட்டை பொடியை பர்ஸில் வச்சாலும் பணம் வந்து பெருகும். இங்கே நம்ம ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி அதுவும் சக்தி வாய்ந்த இந்த சுக்கிரவார சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அபரிமிதமான செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.